அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் 6 வாழ்க்கைத் துணைநலம். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 51 மனைத்தக்க மாண்புடையள் ஆகித்தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கைத் துணை. இல்லறத்துக்கு ஏற்ற பண்புடையவளாய் கணவனின் வசதிக்கேற்றவாறு வாழவல்லவளே துணை. 52 மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித் தாயினும் இல். இல்லறப் பண்பு மனைவியிடம் இல்லாது போனால் இல்வாழ்க்கையில் எத்தனை வேறு பெருமையிருந்தும் சிறப்பில்லாதது. 53 இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. மனைவி பண்புடனிருந்தால் இல்லாது போவது என்ன? பண்பு தவறினால் இருக்கப் போவது என்ன? 54 பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண்டாகப் பெறின். கற்பென்னும் வலிமையைக் காக்கும் பெருமையைவிட பெண்ணிடம் பெருமை மிக்கதும் உண்டோ? 55 தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. கடவுளை வழிபடாது கணவனை வழிபட்டு எழுபவள் பெய்யச் சொன்னால் மழையும் பெய்யும். 56 தற்காத்து தற்கொண்டார் பேணித் தகைசான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். தன்னைக் காத்து தன்கணவனைப் போற்றி பெருமையான சொல்காத்து சோர்வடையாதவளே பெண். 57 சிறை காக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. மகளிர் தன்மனஉறுதியுடன் கற்பைக் காப்பதே சிறந்தது, சிறைப்படுத்திக் காப்பதால் விளையப் போவதென்ன? 58 பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்புப் புத்தேளிர் வாழும் உலகு. கணவனைத் தனக்குரியவனாக அடைந்தவள் மிகச்சிறப்புடைய மேலுலக வாழ்வை அடைவாள். 59 புகழ்புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. புகழை விரும்பும் மனைவி இல்லாதவருக்கு தூற்றுவோர் முன் சிங்கம் போன்ற பெருமித நடையில்லை. 60 மங்கலம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. அழகு எனப்படுவது இல்லறத்தின் பெருமையே, அதன் நல்ல அணிகலன் நல்ல பிள்ளைகளை உருவாக்குவது. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.